அயம் பாலகா.
அயம் பாலகனா என்ன?
அயம் பாலகனா நான் பாலகன், பாலன்.
அயம் அப்படின்ற வார்த்தைய நம்ம நிறைய தடவை சொல்லிருக்கோம், சரியா? I am a boy, I am a teacher. இப்போ இந்த அயம் அப்படின்ற வார்த்தை நம்ம இங்கிலீஷ்ல சொல்லி சொல்லி அயம்னு சொன்னாவே நான் அப்படின்ற அர்த்தத்துக்கு நம்ம போயிடுறோம், புரியுறதா? ஆனா சம்ஸ்கிருதத்துல அயம் அப்படின்னா நான் அர்த்தம் கிடையாது. அயம் அப்படின்னா இவன், இவர், இது. புரிஞ்சுதா?
ஓகேண்ணா, ஓகே.
அப்போ அயம் பாலகனா என்ன அர்த்தம்?
இவன் பாலகன்.
சொல்லுங்க, இவன் சிறுவன். சொல்லுங்க.
இவன் சிறுவன்.
அவ்வளவுதான் இதனுடைய அர்த்தம். புரியுறதா?
புரியுறது.
சரி, அடுத்தது ரெண்டாவது சென்டென்ஸ். இந்த ஒரு சென்டென்ஸ் சொல்லி தான் உங்களை விட்டுறேன். இயம் பாலா.
இவள் பாலா.
பாலாவா? பாலாவுக்கு ஏதாவது தமிழ் அர்த்தம் உண்டு இல்லையா?
இவள் பாலா, இவள் சிறுமி.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். பாலஹா அப்படின்னா சிறுவன், பாலா அப்படின்னா சிறுமி. நல்லா சொன்னீங்க.
சிறுமி.
வெரி குட், வெரி குட், நல்லா சொன்னீங்க. அடுத்தது சந்திரசேகரன் சொல்றீங்களா?
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
இதம் பழம்.
உங்களுக்கு ரெண்டு கேள்வி. இதம் பழம் அப்படின்னா என்ன?
இது பழம்.
இது பழம்.
பழம்.
இது பழம் அப்படின்னா உங்க அந்த பழமானது உங்களுக்கு பக்கத்துல இருக்குன்னு அர்த்தம், சரியா?
பக்கத்து, ஆமா.
சரி, அதுக்கு அடுத்தது சஹா ராமஹா, அதுக்கு என்ன அர்த்தம்?
அவன் ராமன்.
Very good. அவன் ராமன். ராமன் தூரத்துல இருக்கான், அவன் ராமன்.
ராமன். அவன் ராமன்.
வெரி குட், நல்லா சொன்னீங்க அண்ணா. அடுத்தது வந்து
சுவாமி, ஒரே ஒரு டவுட்.
கேளுங்க அண்ணா.
அயம்க்கும் சஹாக்கும் ரெண்டும் ஒண்ணுதானா, இல்லாட்டா யூசேஜ் மாறுமா?
கண்டிப்பா மாறிதானே ஆகணும்.
பொறுத்தும்.
அந்த கண்டிப்பா மாறிதானே ஆகணும். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன்.
ரெண்டு அர்த்தமும் ஒண்ணுதானே இங்கேயும்?
இல்லையே, அதுக்குதான் சொல்ல வரேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அயம், இயம், இதம், இந்த மூன்று வார்த்தை.
இல்ல, சாரி சாரி, my கொஸ்டினே தப்பு. அயமும் சஹாவும்.
அதுதான் சொல்றேன். ஒரே அயம், இயம், இதம், இது மூணுமே ஒரே குரூப், புரியுறதா?
சரி.
இந்த குரூப்புக்கு பேரு இதம் சப்தஹான்னு பேரு. இந்த குரூப்புக்கு என்ன பேரு?
இதம் சப்தஹா.
இந்த சப்தத்துக்கு என்ன அர்த்தம்னா இது, இவன், இவர், இந்த, இந்த அர்த்தங்கள்லயே வரும். புரியுறதா?
சரி.
இப்போ சாதாரணமா நம்ம இவன், இவள், இது, இந்த, இந்த நாலு வார்த்தையையும் எப்ப யூஸ் பண்ணுவோம் தமிழ்ல?
இவன், இது, இவள்.
இவன், இவள், இவர், இந்த நாலு வார்த்தையும் எப்ப யூஸ் பண்ணுவோம்?
பக்கத்துல இருக்கிறதுக்கு. பக்கத்துல இருக்கிறதுக்கு.
நமக்கு பக்கத்துல இருக்கிற
அவ்வளவுதான். பக்கத்துல இருக்கக்கூடிய பொருள், பக்கத்துல இருக்கக்கூடிய மனிதர், பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு விலங்கு, இதெல்லாம் சொல்றதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். ஆமாவா?
கரெக்ட்.
அடுத்தது இங்க பாருங்க, இதுக்கு கான்ட்ராஸ்டா இந்த மீனிங் சஹா, சா, அடுத்தது பின்னாடி இங்க ஒண்ணு தத் அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
இது பாருங்க, சஹ சா தத் அப்படின்றது அவன், அவள், அவர், அது.
ஓகே ஓகே.
இது இப்ப தமிழ்ல அவன், அவள், அவர், அது அப்படின்றத எப்ப யூஸ் பண்ணுவீங்க?
தூரமா இருக்கிற பொருளை.
சரி.
அதானே இயல்பா நம்ம அப்படித்தானே பண்ணுவோம். தூரத்துல இருக்கானா, அதோ இருக்கான் பார், அதோ அந்த பையன் பார், அவன் தான் ராமன் சொல்லுவோமா இல்லையா?
ஆமா.
அப்போ அதே மீனிங் தான் இது ரெண்டுத்துக்கும். அப்போ அயம் சஹா ரெண்டும் ஒன்னான்னு நினைச்சுக்க வேண்டாம். இதனுடைய யூசேஜே வேற, இதனுடைய யூசேஜே வேற. ஓகே வண்ணா?
சரி, ஓகே ஓகே சுவாமி. அதே மாதிரி ஏஷாவுக்கும் வேறயா? அதுவும் ஏஷா.
ஏஷஹாவும் அயமும் ஒண்ணுதான், புரியுறதா? அதாவது அதனுடைய யூசேஜஸ் ரெண்டுத்துக்கும் சிமிலர் தான், மாற்றமே கிடையாது. ஏஷா ஏஷா ஏ தத்து, இதனுடைய அர்த்தத்தை போயிட்டு பார்த்தோம்னா திஸ், அவ்வளவுதான். இவன், இவள், இவர், இது, இந்த அர்த்தங்கள்லயே தான் வரப்போறது. புரியுறதா? அதேதான் அயம் இயம் இதம் கூட. புரியுறதா?
Okay Swami.
Very good, very good, நல்ல கேள்வி. சரி, அடுத்தது இப்ப நான் யாரை கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னா சந்திரசேகரன் அண்ணாவை கேட்டுட்டு இருந்தேன். கரெக்டா?
ஆமா, நான் சொல்லேன், சொல்லுங்க.
சஹ ராமஹா.
அவன் ராமன். அவன்.
Very good. அவன் அவன் ராமன்.
அவன் ராமன்.
வெரி குட், நல்லா சொன்னீங்க. சா ரமா.
அவள் ரமா.
அவள் ரமா.
ரமா.
வெரி குட், நல்லா சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் உங்களுக்கான ரெண்டு கேள்வி முடிஞ்சுட்டு நல்லா சொன்னீங்க. 100 out of 100. அடுத்தது வந்து தேவதி அம்மா, நீங்க சொல்றீங்களாம்மா? தேவதி அம்மா. சரி, அவளுக்கு ஏதோ ஆடியோ ப்ராப்ளம் இருக்கு. தர்மாம்பால்மா, நீங்க சொல்றீங்களா?
சொல்றேன்.
சரி. தத்து பாத்திரம்.
அது பாத்திரம்.
அது பாத்திரம். வெரி குட், நல்லா சொன்னீங்க. First class, very good, 100 out of 100. அடுத்தது காயத்ரிமா சொல்லும். காயத்ரிமா ரெடியா?
சொல்லுங்க ஜி.
ஏஷஹா ரவிஹி.
இவன் ரவி.
வெரி குட், இவன் ரவி. சரி.
ரவி.
ஏஷா ராதா.
இவள் ராதா.
இவள் ராதா, ராதை.
ராதா.
வெரி குட், நல்லா சொன்னீங்க. First class, very good. உங்களுக்கு 100 மார்க்ஸ் வந்தாச்சு. அடுத்தது வந்து கல்யாணி ரங்கராஜன் அம்மா, நீங்க சொல்றீங்களா?
அதே.
உங்களுக்கான கேள்வி.
ஏதத் புத்தகம். இது புத்தகம்.
வெரி குட். அடடே, நான் எழுதுறதுக்கு முன்னாடியே நீங்க சொல்றீங்களே.
ஏஷக ஏகः கஜः.
வெயிட் வெயிட் வெயிட், சொல்றேன். முதல்ல ஏஷஹா ஏஷா ரெண்டும் முடிஞ்சு போச்சு. ஏதத் புஸ்தகம், இதுக்கு என்ன அர்த்தம்?
இது புஸ்தகம்.
அவ்வளவுதான். Very good. 100 out of 100. என்ன சொன்னீங்க? First class.
அயம் பாலஹ.
அயம் பாலஹ.
இயம் பாலா.
இயம் பாலா.
இதம் பலம்.
இதம் பலம்.
சஹ ராமஹ.
சஹ ராமஹ. Very good.
சா ரமா.
சா ரமா. Very good.
தத் பாத்திரம்.
தத் பாத்திரம். Very good.
ஏஷः ரவிஹ.
ஏஷः ரவிஹ.
ஏஷா ராதா.
ஏஷா ராதா. Very good.
ஏதத் புஷ்பம்.
ஏதத் புஷ்பம்.
ஏகः கஜः.
ஏகः கஜः.
ஏகா லதா.
ஏகா லதா.
ஏகம் புஸ்தகம்.
ஏகம் புஸ்தகம்.
द्वौ अश्वौ.
द्वौ अश्वौ.
द्वे माले.
द्वे माले. Very good.
द्वे नेत्रे.
द्वे नेत्रे. Very good.
त्रयः सिंहाः.
त्रयः सिंहाः.
तिस्रः नद्यः.
तिस्रः नद्यः.
त्रीणि அங்க பவனானி. பவனம்னா ஹவுஸ், வீடு. பவனானி.
ஆமா, த்ரீணி பவனானி. Very good, very good. ரொம்ப நல்லா.
மூன்று வீடுகளா அண்ணா அது பேரு? அண்ணா, த்ரீனி பவனானினா மூன்று வீடுகளா?
Palace, palace.
ஓ, பவனானினா பேலஸ்.
ஆமா, அதாவது பவனம் என்ற வார்த்தைக்கு வந்து நிறைய அர்த்தங்கள் உண்டு. அதுல ஒரு அர்த்தம் வந்து வீடு, சரியா? ஒண்ணு ஒரு அர்த்தம் வந்து பவனம்னா பேலஸ், சரியா?